எல்லாம் செய்ய வல்ல பிரான் இங்கு வருமாகில் ஏத்துவார் மனம் வாழும் ஈசன் வருமாகில் கல்லார்க்கும் அருள் புரியும் கடவுள் வருமாகில் களிப்புடனே நல்வரவு சொல்லு சிறு பள்ளி. காமாதி குணமெல்லாம் கட்ட விழுமாகில் கருணையே வடிவான கடவுள் வருமாகில் தாமாக எழுந்தருளும் தானு வருமாகில் சடுதியாய் நல்வரவு சொல்லு சிறு பள்ளி. தத்துவம் மாறாரும் வெந்து விடுமாகில் தானான தன்மை வந்து தலையடுக்குமாகில் பக்தர்களை நீங்காத பரமன் வருமாகில் பக்குவமாய் நல்வரவு சொல்லு சிறு பள்ளி. ஒளிக்கொளியை கொடுக்கின்ற ஒருவன் வருமாகில் உண்மை நிலை என் மனத்தில் மெல்ல வருமாகில் வழியடிமை கொள்கின்ற வள்ளல் வருமாகில் வருத்தமின்றி நல்வரவு சொல்லு சிறு பள்ளி. சொல்ல முடியாத பொருள் சொல்ல வருமாகில் சும்மாவிருக்கின்ற சுகங்கிடைக்குமாகில் எல்லாரும் காணவனை பித்தேற்றுமாகில் இன்னும் ஒரு கால் வரவு சொல்லு சிறு வள்ளி. தேனுந்து கொன்றையணி செல்வன் வருமாகில் சிவகாமி பங்கிலுரை தெய்வம் வருமாகில் நானும் நீயும் ஒன்றாகி நிற்க வருமாகில் நல்குரல் நல்வரவு சொல்லு சிறு பள்ளி.
என கருவித்தான் எங்கள் குருநாதன், இணைய என கருவித்தான் எங்கள்
வேதமறியாத பொருள் விரைந்து வருமாகில்
எங்கள் குருநாதன்
குருநாதன், இணையடி என் தலைவை தான் எங்கள் குருநாதன், அடியன் தலைவை தான் எங்கள் குருநாதன், அன்னை பிதா குருவானான் எங்கள் குருநாதன், குருவானான் எங்கள்
இணையடி எங்கள் குருநாதன் அன்னை பிதா குருவானான் எங்கள் குருநாதன்.
அவனி எல்லாம் ஆள வைத்தான் எங்கள் குருநாதன்,
அவனி எல்லாம் ஆள வைத்தான் எங்கள் குருநாதன்.
நாதன் முன்னை வீணை நீக்கிவிட்டான் எங்கள் குருநாதன்,
முன்னை வினை நீக்கிவிட்டான் எங்கள் குருநாதன்.
மூவருக்கும் அறிய பொன்னான் எங்கள் குருநாதன்,
மூவருக்கு மறிய பண்ணா எங்கள் குருநாதன்.
நன்மை தீமை அறியாதான் எங்கள் குருநாதன்,
எங்கள் குருநாதன்.
நான் தானாய் விளங்குகின்றான் எங்கள் குருநாதன்.
நான் தானாய் விளங்குகின்றான் எங்கள் குருநாதன்.
ஏகம் நீ அல்லவென்றான் எங்கள் குருநாதன். திகழ்கின்றான் எங்கள் குருநாதன். மோகத்தை முனியென்றான் எங்கள் குருநாதன்.
முகத்தை முனியென்றான் எங்கள் குருநாதன்.
முக்திக்கு வித்ததென்றான் எங்கள் குருநாதன்.
என்றான் எங்கள் குருநாதன்.
தேகத்தை கெடுத்தாண்டான் எங்கள் குருநாதன்.
கொடுத்தாண்டான் எங்கள் குருநாதன்.
மண்ணும் ஆகி நின்றான் எங்கள் குருநாதன்.
மண்ணமாகி நின்றான் எங்கள் குருநாதன்.
தாகத்தை ஆக்கிவிட்டான் எங்கள் குருநாதன்.
தாகத்தை ஆக்கிவிட்டான் எங்கள் குருநாதன்.
சத்தியத்தை காண வைத்தான் எங்கள் குருநாதன்.
காண வைத்தான் எங்கள் குருநாதன்.
பாதியோகம் பேரென்றான் எங்கள் குருநாதன்.
ஆசியோகமேன்றான் எங்கள் குருநாதன்.
ஆகார நிலை அறியென்றான் எங்கள் குருநாதன்.
அகார நிலை அறிகின்றான் எங்கள் குருநாதன்.
காசி தேச போயென்றான் எங்கள் குருநாதன்.
காசி தேசம் போகின்றான் எங்கள் குருநாதன்.
கங்குள் பகல் இல்லை என்றான் எங்கள் குருநாதன்.
கங்குல இல்லை என்றான் எங்கள் குருநாதன்.
நாசி நுனி என்றான் எங்கள் குருநாதன்.
நாசீனு நீ நோக்கன்றான் எங்கள் குருநாதன்.
நடனம் தெரியும் என்றான் எங்கள் குருநாதன்.
நடனத்தை தெரியுமென்றான் எங்கள் குருநாதன்.
மாசிலோசை கேட்குமென்றான் எங்கள் குருநாதன்.
என்றான் எங்கள் குருநாதன்.
மற்ற பற்றை நீக்கின்றான் எங்கள் குருநாதன். மற்ற பற்றை நீக்கின்றான் எங்கள் குருநாதன். இருவழியை அடையென்றான் எங்கள் குருநாதன்.
எங்கள் குருநாதன்.
இருவழியை அடையென்றான் எங்கள் குருநாதன். அடையென்றான் எங்கள் குருநாதன். எல்லாம் விளங்குமென்றான் எங்கள் குருநாதன்.
கருவழியை கடையென்றான் எங்கள் குருநாதன்.
கருவழியை கடவென்றான் எங்கள் குருநாதன்.
கட்டுப்படும் மனமென்றான் எங்கள் குருநாதன்.
கட்டுப்படும் மனமென்றான் எங்கள் குருநாதன்.
ஒரு வழியை அறியென்றான் எங்கள் குருநாதன்.
என்றான் எங்கள் குருநாதன்.
ஓங்கார வழி என்றான் எங்கள் குருநாதன்.
ஓங்கார வழி என்றான் எங்கள் குருநாதன்.
நிருமலனாய் இருவென்றான் எங்கள் குருநாதன். நீயே நான் என்று சொன்னான் எங்கள் குருநாதன். நான் என்று சொன்னான் எங்கள் குருநாதன். தித்தி தீகளமென்றான் எங்கள் குருநாதன். தீகள் என்றான் எங்கள் குருநாதன். சித்தத்தில் திகழ வைத்தான் எங்கள் குருநாதன். வைத்தான் எங்கள் குருநாதன். பக்குவமாய் பேணென்றான் எங்கள் குருநாதன். பேணென்றான் எங்கள் குருநாதன். பார்ப்பதெல்லாம் நீ என்றான் எங்கள் குருநாதன். நீ என்றான் எங்கள் குருநாதன். அக்குமணி அணி என்றான் எங்கள் குருநாதன். நீ என்றான் எங்கள் குருநாதன். அக்குமணி அணி என்றான் எங்கள் குருநாதன். குருநா அஞ்சலித்தை ஓதென்றான் எங்கள் குருநாதன். அஞ்சலித்தை ஓதென்றான் எங்கள் குருநாதன். நெக்கி நக்கி உருகென்றான் எங்கள் குருநாதன். உருகென்றான் எங்கள் குரு. நித்திய நீ என்று சொன்னான் எங்கள் குருநாதன். நீ என்று சொன்னான் எங்கள் குருநாதன். தேடாமல் தேடென்றான் எங்கள் குருநாதன். குருநா சீவன் சீவன் என்றான் எங்கள் குருநாதன். இவன் சீவன் என்றான் எங்கள் குருநாதன். நாடாமல் நாடென்றான் எங்கள் குருநாதன்.
நல்ல வழி தோன்றுமென்றான் எங்கள் குருநாதன்.
நல்ல வழி என்றிருந்தான் எங்கள் குருநாதன்.
பாடாமல் பாடென்றான் எங்கள் குருநாதன்.
பாடாமல் பாடென்றான் எங்கள் குருநாதன்.
பத்தரினம் சேரென்றான் எங்கள் குருநாதன். வாடாமல் வழிபடென்றான் எங்கள் குருநாதன். மெல் வழிபடன்
எங்கள் குருநாதன்.
வையகத்தில் வாழென்றான் எங்கள் குருநாதன். யகத்தில் வாழென்றான். தித்திக்கு ஒரு மொழியால் எங்கள் குருநாதன்.
திக்கும் ஒரு மொழியான் எங்கள் குருநாதன்.
சின்மயத்தை காண வைத்தான் எங்கள் குருநாதன்.
மதத்தை காண வைத்தான் எங்கள்
எத்திக்குமாகி நின்றான் எங்கள் குருநாதன்.
நான் இருந்தான் எங்கள் குருநாதன்.
எல்லாம் நீ என்றுரைத்தான் எங்கள் குருநாதன்.
என்றுரைத்தான் எங்கள் குருநாதன்.
வித்தின்றி நாறு செய்யான் எங்கள் குருநாதன். வித்தின்றி நாறு செய்தான் எங்கள் குருநாதன்.
என்றான் எங்கள்
விண்ணவரும் அறிய வண்ணான் எங்கள் குருநாதன்.
இன்னவரும் அறியதென்றான்
தத்துவதீதனான் எங்கள் குருநாதன்.
சிவன் ஈதனான் எங்கள்
சகல சம்பத்தும் தந்தான் எங்கள் குருநாதன்.
தந்தான் எங்கள் குருநாதன்.
ஆதி அந்தமில்லை என்றான் எங்கள் குருநாதன்.
அந்தமில்லை என்றான் எங்கள்
அதுவே நீ என்றுரைத்தான் எங்கள் குருநாதன்.
ஓம் ஓம் செல்ல குருநாதா செல்ல குருநாதா செல்ல குருநாதா செல்ல குருநாதா, சிந்தை தடுமாறுதடா திருவருளை தந்திடடா செல்ல குருநாதா செல்ல குருநாதா, அல்லலெல்லாம் நீக்கியாள வேண்டுமடா, எல்லையில்லா பின்பத்திலே என இருத்தி வைத்திடடா செல்ல குருநாதா செல்ல குருநாதா, கல்லை நிகழ்ந்த மனம் கரைய வரந்திடடா, தொல்லை வினை நீக்கி சுகமென கேந்திடடா செல்ல குருநாதா செல்ல குருநாதா செல்ல குருநாதா செல்ல குருநாதா, நீயே நான் என்னும் நிச்சயத்தை காட்டிட பேயே போல் நான் இருந்து பிரமை கொள்ள வைத்திடடா, அங்குமிங்கு மூடி கலைந்து திரிகின்றேனடா, எங்கு முனை காணவன வரம் தந்திடடா செல்ல குருநாதா செல்ல குருநாதா செல்வ குருநாதா செல்வ குருநாதா, வலைப்பட்ட மான் போல் மயக்கமிகு வாகுதடா, சிலைப்பட்ட பாண்டம் போல் சித்தம் சிதறுதடா, எனக்குள்ளே நீ இருக்கும் எழிலைத்தான் காட்டிடடா, உனக்குள்ளே நான் இருக்கும் உண்மையெல்லாம் மாட்டிடடா, எனக்குள்ளே நீ இருக்கும் எழிலைத்தான் காட்டிடடா, உனக்குள்ளே நான் இருக்கும் உண்மையையே மாட்டிடடா செல்வ குருநாதா செல்வ குருநாதா செல்வ குருநாதா செல்வ குருநாதா, பேசாத மந்திரத்தின் பெருமை நீ தந்திடடா, பேசாத மந்திரத்தின் பெருமை நீ தந்திடடா, ஆசா பிசாசை அகற்றி வழி காட்டிடடா, என்னோடுடன் பிறந்த எல்லாரும் மாண்டார்கள் உன்னுறவே அல்லாமல் உறவு மில்லையடா, ஒரு நேரம் வெள்ளரிசி பூனையருந்தின் வறுமை பிணி மாந்தி கருவி காயத்தை தேற்றி கடவுள் திருவடியின் நேயத்தை வைப்பீர் நிறைந்து. செல்வ குருநாதா செல்வ குருநாதா செல்வ குருநாதா செல்வ குருநாதா. ஓம் சிவயோக சித்தரின் திருவடி விளக்கி வணங்குகின்றோம். தவ திருசீலனின் கோவை செவ்விதழ் விளக்கி வணங்குகின்றோம். சதா சிவனே சிவயோகநாதனே நின் திருமுடே விளக்கே வணங்குகின்றோம். ஓம் சிவநெறி மரபா சிவயோகா போற்றி. ஓம் சிவநெறி காட்டிய சீலனே போற்றி. ஓம் கடவுள் உன்னுடன் இருக்கின்றார் என்றாய் போற்றி. ஓம் ஆன்மாவிற்கு கயர்வில்லை என்றாய் போற்றி. ஓம் ஆன்மாதான் திருவருட்பயன் என்றாய் போற்றி. ஓம் அவனி அனைத்தும் பொய் பொய் என்றெனச் சொன்னாய் போற்றி. ஓம் அதனை அறிந்து உய் உய் என்றனை போற்றி. ஓம் தேகம் கடவுளின் செருப்பென்றாய் போற்றி. ஓம் அளவுடன் இருங்கள் என்றனை போற்றி. ஓம் அறிவை அறிவால் அறிவாய் என்றனை போற்றி. ஓம் அருவமும் ஓர் உருவம்தான் என்றனை போற்றி. ஓம் சரியாக நட சஞ்சலப்படாதே என்றாய் போற்றி. ஓம் எங்களுக்கு உண்மை தந்தை சிவனே என்றனை போற்றி. ஓம் தன்னை அறிந்தால் தலைவனே என்றனை போற்றி. ஓம் போனவற்றை நினைக்காதே என்றனை போற்றி. ஓம் உறுதி தருவது சிவமே என்றனை போற்றி. ஓம் காசினி எல்லாம் சிவமே என்றனை போற்றி. ஓம் பூரணமாவது சிவமே என்றனை போற்றி. ஓம் கனவிலும் எங்களை காத்தாய் போற்றி. ஓம் கூசிய சொல்லால் குளிரவும் செய்தாய் போற்றி. ஓம் காயம் சித்திர kovil என்றனை போற்றி.
ஓம் சும்மா இருக்கின்ற சூட்சுமமேதான் என்றாய் போற்றே. ஓம் அழுக்கு மனங்களை கழுவினாய் போற்றே. ஓம் சங்கரன் நாமம் தூற்றினாய் போற்றே. ஓம் கொழும்புத்துறை உரை குமரா போற்றே. ஓம் தவத்திரு சிவயோகநாதனே சதாசிவனே யோகனே தேசப்பளிங்கின் திரளே எங்கள் யோகமே எம் குருநாதனே நின் திருவடிகள் போற்றி போற்றி நின் திருவடிகள் போற்றி போற்றி. குருநாதா செல்வ குருநாதா செல்வ குருநாதா செல்வ குருநாதா நின் திருவடிகள் போற்றி போற்றி நின் திருப்பாதங்கள் போற்றி நின் திருப்பாதங்கள் போற்றி. ஓம் செல்வகுருநாதனின் திருப்பாதங்களுக்கு அடியார்கள் இதய கமலங்களில் இருந்து கோடான கோடி செந்தமிழ் மலர்கள் உவந்தளிக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய. அழகிய திருநாடாம் சுவிட்சர்லாந்தின் valais மாநிலத்தில் அமைந்த மர்த்தினியம்பதியிலே ஞானாம்பியுடனாய ஞானலிங்கேஸ்வர பெருமான் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருக்கோயிலாகவும் இறையருள் சித்தர்களுடைய வழித்தலங்களாகவும் அமைந்து ஒரு பெருமை சேர்க்கும் தலமாக அமைந்து வருகிறது. இதற்கு எல்லாம் காரணகர்த்தாவாக மூலப்பொருளாக இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய சைவநெறி கூடம் முழுமையாக இந்த ஆற்றலை எங்களுக்கு தந்திருக்கிறது. சைவநெறி கூடத்தின் ஊடாக பல அற்புதங்களையும் ஆனந்தத்தையும் உலகமெங்கும் பரப்பி வருகின்ற இந்த சூழலிலே இந்த சித்தபெருமானுடைய யோகர் சுவாமிகளுடைய குருபூசையை மனமுவந்து இங்கே திறம்பட நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மர்த்தினியம்பதியில் எல்லா வகையான அருளும் அருளாசியும் அவருடைய முழுமையான ஆற்றலும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சைவநெறி கூடத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் சர்வதேச ரீதியாக அனைத்து திருக்கோயில்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய சிவரிசி தர்மலிங்கம் சசிகுமார் ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவருடைய அருளும் அருளாசியும் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்தும் இந்த நிகழ்வை சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் ஐயா அவர்கள் தொடர்ந்து இந்த வழிபாட்டை தொடர்ந்து வழிநடத்துவதற்கான அனைத்தையும் அவர்களிடத்திலே ஒப்படைத்து அனைத்தையும் நிறைவு செய்து ஆனந்தமடைகின்றோம். ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தமே.